ஜாதி ஜாதி என்பது ஆதியிலே இருந்ததும் இல்லை, இனி இருக்கப் போவதும் இல்லை. அது மனிதனாக தேடிக்கொண்ட ஒரு வியாதி, பரம்பரையாக நம்மை தொடர்ந்து வரும் ஒரு தொற்று நோய். கடவுள் மனிதனை படைத்தார், மனிதன் ஜாதிகளை படை, அதற்கேற்ற நீதிகளையும் வகுத்தார். அதற்கு கடவுளா பொறுப்பு? கடவுள் உலகத்தை படைத்து அதற்குற்ற செல்வங்கள் அனைத்தையும் தான் மட்டிலும் ஆண்டியாகி அவருக்கா பொருளை கொடுத்து ஏமா?
மூடி கிடந்த எங்க கண்ணை திறந்து விட்டீங்க.
மாடுண்டு கன்றுண்டு மக்கள் உண்டென்று மகிழ்ந்திருந்த மனிதா, விம்மி அழுத மனையாள் வீதியோடு நின்று விட்டாள். சுமந்து வந்த சுற்றம் சுடலையோடு திரும்பி விட்டார். இப்போது உனக்கு பேரெங்கே, பெரிய தனமெங்கே, ஊரெங்கே, உறவெங்கே? நீ எரிந்து விட்ட சாம்பல். இருந்தபோது சிம்மாசனம், இறந்த பிறகும் ஒரு மேடையா? முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பலாவா? வாழ்வு சதமென்று ஆசை கயிற்றில் ஆடிய பம்பரமே, இதோ உன் ஆட்டம் ஓய்ந்து விட்டது. நின் கணவன் புது பதுமை வைத்து விளையாடப் போகிறான். இளங்குருத்தே, விதி என்ற சூறைக்காற்று சுழன்றடிக்கும் போதென்றும் பிஞ்சென்றும் காயென்றும் கனியென்றும் கருதுவது. பந்தமென்ற விருட்சத்தை பற்றிக் கொண்டிருந்த பாசமென்ற கிழ உடம்பே இதோ நெருப்பிலே எரிகின்ற போது என்ன கொண்டு போகிறாய்? நீ மண்ணிலே பிறந்த போது என்ன கொண்டு வந்தாய்? <laughs> ஏன் சிரிக்கிறீர்கள்? செத்த பிணங்களை பார்த்து இன்னொரு நாள் சாகும் பிணம் சித்தாந்தம் பேசுகிறதே என்றார். <laughs> சிரியுங்கள், நன்றாக சிரியுங்கள். <laughs> மாநிலத்தை வென்றவருண்டு, மாயையை வென்றவருண்டு, ஆனால் மரணத்தை வென்றவரில்லை. இந்த உலகத்தில் வழிப்போக்கனைப் போல் வந்து போகும் சில நாட்களில் நல்லதே செய்து பொறுப்போடும் லட்சியத்தோடும் வாழ்ந்து போக வேண்டும். செய்தீர்களா? சிந்தித்தீர்களா?
இனி நாங்க வருத்தப்பட மாட்டோம். நாங்க கடை தேற ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
நான் என்ன சொல்வது? விட்டுவிடப் போகுது உயிர். விட்டவுடனே உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார். பட்டதெல்லாம் போதும், இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள் போற்றுங்கள். சொன்னேன் அதுவே சுகம். வீடு வாசல் மாடு மனை இவைகளையெல்லாம் சிறிது மறந்து சித்தத்தை சிவனிடம் செலுத்துங்கள். பாவம் செய்யாதிருக்க வேண்டுமானால் பக்தி செலுத்துங்கள். அது ஒன்றுதான் சிறந்த வழி.